மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் வந்து கடைக்காக கிளம்பும் போது அப்போ வீரா நானும் வாரேன் அப்படிங்கிறாங்க. வேண்டாம் வீரா, உனக்கு வந்து இப்போ எக்ஸாம்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால நீ வந்து காலேஜுக்கு போ அப்படின்னு மாறன் சொல்லவும் அப்போ வீரா இல்லை நான் வாரேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், படிப்புக்கு தான் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுக்கணும், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லவும் வீராவும் கிளம்புறாங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, நான் பார்த்துக்கிற மாறனுக்கு துணையாட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாமல் போ வீரா அப்படிங்கவும் வீராவும் கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனும் கார்த்தியும் வந்து ஜவுளி கடைக்கு வராங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, இந்த கடைக்கு ஓனர் நான் தான், அதனால ஒழுங்கு மரியாதையாக ரூபாய் என்கிட்ட கொடுத்தாதான் இந்த கடையை உங்ககிட்ட கொடுப்பேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அங்கே பிரச்சனையாயிருது. அப்போ ராமச்சந்திரன் ராகவன் எல்லாருமே வரவும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே விசாரிக்கிறாங்க. அப்போ மாறன் பார்த்தோம்னா அந்த கடையோட ஓனருக்கு, அதாவது 2 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்களா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணவும் அப்போ அவங்க சொல்கிறாங்க, மாறா அவன் வேற யாரும் கிடையாது, என் தம்பி தான், அவன் பிரச்சனை பண்ணுவான்னு நினைக்கல, ஆனால் பிரச்சனைக்கு வந்துட்டாம்ல, உண்மையை சொல்ல போனாக்கே அந்த கடையை வந்து அவனுடைய பேரில் தான் இருக்குது, அதனால அந்த 8 லட்ச ரூபா மீதி பணத்தை நீ அவன்கிட்டயே கொடுத்துரு அப்படின்னு சொல்லவும் மாறனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து இந்த விஷயத்த ராமச்சந்திரன் ராகவ் எல்லாத்தையும் சொல்லவும் இது கெட்டதுமே அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அப்போ உடனே வந்து அந்த கடையை கேட்டுட்டு ஒரு ஓனர்னு வந்திருக்காருல, அவர் சொல்கிறாரு, 8 லட்ச ரூபா பணம்லாம் உங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு ராமச்சந்திரனை பார்த்து சொல்கிறாங்க. உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எவ்வளோ பெரிய கடை வச்சுருக்கீங்கன்னு தெரியும், அதனால எனக்கு வந்து நீங்கள் 8 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தீங்கன்னா இந்த கடையை வந்து நான் உங்கள் பேருக்கு எழுதி கொடுத்துருந்தேன், அதனால நீங்கள் இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லவும் மாறன் வந்து ரொம்பவே சோகத்தோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அடுத்து வீரா வந்து காலேஜுக்கு போயிட்டு அவங்களும் வந்துருந்தாங்க. அப்போ வந்து உடனே வீரா கேட்குறாங்க, என்ன மாறா இவ்வளோ சீக்கிரமாக நீ வந்து கடையை விட்டுட்டு வந்துட்ட அப்படிங்கும்போது கடையை அடைச்சிட்டு வந்துட்ட அப்படிங்கிறாங்க. என்னது 5 மணி கூட ஆகல, அதுக்குள்ளேயே கடையை அடைச்சிட்டு வந்துட்டியா, நீ அப்படிலாம் கடையை வந்து பூட்டிக்கிட்டு வர மாட்டியே அப்படின்னு சொல்லவும் மாறன் சொல்கிறாங்க, அதுதான் நான் சொல்கிறோம்ல கேள் அப்படிங்கும்போது இல்லை இல்லை ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, நீ உண்மையை சொல் அப்படிங்கும்போது அப்போ மாறன் வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. இது கேட்டதுமே வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாறா சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அதுதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ரூபாயை தாங்கன்னு சொல்லி தான் 2 லட்ச ரூபாய் ஃபர்ஸ்ட் நம்மக்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு போனார், ஆனால் அவருடைய தம்பி திடீர்னு வந்து இப்படி பிரச்சனை பண்ணுவார்னு சொல்லி நினைக்கல, சொல்ல போனாக்கி இந்த கடையை கூட அவரோட பேரில் தான் இருக்குதான், அதனால இப்போ நம்ம ரூபாய் கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் அந்த கடையை வந்து ரன் பண்ண முடியும், கடையும் நம்மகிட்ட வந்து எழுதி கொடுப்பாரு, இப்போ என்ன பண்ணுதுக்குன்னு தெரியல, 8 லட்ச ரூபா உடனே வேணும்னா நான் எங்கே போகிறதுக்கு அப்படின்னு மாறன் சொல்லவும் மாறனும் வீராவும் ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராமச்சந்திரன் ராகவ் கார்த்திக் மூணரும் இவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்களும் சோகத்தோடு இருக்கும்போது அப்போ வள்ளி கேட்குறாங்க, என்னாச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் ராகவும் கார்த்தியும் சொல்லவும் இது கேட்டதுமே அவங்க வள்ளி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வள்ளி சொல்கிறாங்க, சரிண்ணா நம்ம கிட்ட இல்லாத பணமா 8 லட்ச ரூபா பணத்தை இப்போ நம்மளே கொடுத்துட்டோம்னா அந்த கடை வந்து மாறன் பேர்லேயே அவர் எழுதி கொடுத்துருவார்ல அப்படின்னு சொல்லவும் அப்போ ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, ஆமாம் நானும் அந்த முடிவில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அப்போ அந்த 8 லட்ச ரூபா பணத்தை ராமச்சந்திரன் வந்து எடுத்துட்டு அவங்க மாறன்ட்டு கொடுக்கறதுக்காக போகவும் இதை கேட்டதுமே ராகவ் கண்மணி கார்த்தி எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
இதை பார்த்துட்டு விஜய் எப்பவும் போல அவங்க வந்து எரிச்சலோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த குடும்பத்தை எந்த பிரச்சனை வந்தாலும் தடுக்கவே முடியலையே, எவ்வளவுதான் இவங்க சண்டை போட்டுக்கிட்டாலும் ஆனா ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனாக்கி உடனே ஓடி போய் அவங்க வந்து உதவ போயிருந்தாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராமச்சந்திரனும் வள்ளியும் வந்து பணத்தை எடுத்துட்டு அவங்க வந்து நேராக மாறனோட வீட்டுக்கு வராங்க. அப்போ மாறன் வீட்டுக்கு வந்ததுமே வள்ளி சொல்றாங்க, அப்பா வாராருடா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வீராவும் மாறனும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது மாமா வாராரு அப்படின்னு வீரா கேட்கும் போது ஆமா ஆமா அண்ணன் தான் வாராரு அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வீராவும் மாறனும் வந்து வெளியே வராங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து வீட்டு வாசல்ல நிற்கவும் மாமா வீட்டுக்குள்ள வாங்க மாமா அப்படின்னு சொல்லும் போது மாறனும் அப்பா வாங்கப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து வீட்டுக்குள்ள போறாங்க. போனதுமே அவங்க சுத்தி சுத்தி வீட்டுக்குள்ள அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா வீட்டில் வந்து எந்தவித வசதியும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறத பார்த்துட்டு ராமச்சந்திரனுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் பிடிவாதத்துல அவங்க வந்து எப்படியாவது நாங்கள் வாழ்க்கையில உயர்ந்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் வந்து அவங்க இருக்கிறத நினைச்சிட்டு இன்னொரு பக்கம் ராமச்சந்திரன் கொஞ்சம் சந்தோஷம் படுறாங்க. அப்போ வந்து ராமச்சந்திரன் சொல்றாங்க, நாங்கள் எதுக்கு வந்திருக்கிறேன்னா 8 லட்ச ரூபா பணத்தை நான் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அந்த கடையை வந்து நீங்கள் இந்த ரூபாயை கொடுத்துட்டு நீங்கள் கடையை வந்து ரன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாறனும் வீராவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறாங்க. இப்போ வள்ளி சொல்றாங்க, ஆமா நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் கொடுக்குற பணத்தை வாங்கிக்கிடுங்க, காலையில விடிஞ்சதும் அந்த பணத்தை கொடுத்துட்டு கடையை திறக்கிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ராமச்சந்திரன் அந்த பணத்தை வந்து அவங்க வீரா கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ வீரா சொல்றாங்க, இல்ல மாமா இந்த பணத்தை நீங்க எனக்கு கொடுக்குன்னு சொல்லிக்கிட்டு வந்தீங்க பாத்தீங்களா, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஆனா அந்த பணம் எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வள்ளி வந்து சொல்றாங்க, என்ன வீரா நிலைமையை புரியாம இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காத, உனக்கு பிடிவாதம் இருக்க வேண்டியதுதான், ஆனா அதுக்காக அது எந்த நேரம்னு கிடையாதா, அதனால அண்ணன் கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் அவருக்கு ரூபாயை கொடுத்து உங்க பேர்ல அந்த கடையை மாத்திக்கிட்டு கடையை தொடக்கிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வீரா சொல்றாங்க, இல்ல வள்ளியம்மா மாமா அந்த பணத்தை கொடுக்குது நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஆனா அந்த பணம் வந்து எங்களுக்கு வேண்டாம், நாங்க எப்படியாவது நாங்க வந்து ரெடி பண்ணிக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் அப்ப ராமச்சந்திரன் வந்து சொல்றாங்க, ரெண்டு பேரும் இந்த பணத்தை வேண்டான்னு சொல்றது நினைக்கும் போது உங்களுடைய தன்மானத்தை நான் பாராட்டுறேன், ஆனால் அதே நேரத்தில் இந்த பணத்தால் நீங்கள் எதையும் இழந்துடக்கூடாது, அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வீரா சொல்கிறாங்க, இல்லை மாமா நான் சொல்கிறத கேளுங்க, நான் சொல்கிறத நீங்கள் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க மாமா, இந்த பணத்தை எப்படியாவது நாங்கள் வந்து புரட்டிக்கிட்டுதோம், ஆனால் நாங்கள் வந்து வேண்டான்னு சொல்லுதுன்னு நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து கிளம்பவும், மாமா முத முறையாக எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, ஏதாவது சாப்பிட்டுட்டு போங்க மாமா அப்படின்னு சொல்லும் போது இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து போகிறாங்க. அப்போ வந்து வள்ளி சொல்கிறாங்க, என்ன வீரா அண்ணன் அந்த பணத்தை கொடுத்தாருல, அதை வாங்கிட்டு நீ அப்புறமா கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கொடுத்துருக்கலாம்ல, ஆனால் இப்படி பண்ணிட்டீங்களே, இப்போ 8 லட்ச ரூபா வேணும்னா இப்போ அவ்வளோ ரூபா பணத்துக்கு இப்போ நீ எங்கே போவ அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து வள்ளிட்ட வந்து அவங்க வீரா சொல்கிறாங்க, வள்ளியம்மா உங்களையும் மாமாவையும் நினச்சா எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்குது, எங்களுக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னதுமே ரெண்டு பேரும் ஓடி வந்தீங்க பார்த்தீங்களா, ஓடி வந்து உதவுவதற்காக வந்தீங்களா, அதை நினச்சா சந்தோஷமா இருக்கு, ஆனால் இந்த பணம் வேண்டாம், அப்புறமா நான் வீட்டை விட்டு வந்ததுக்கு எந்தவித அர்த்தமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு வீரா சொல்லிட்டு இருக்கிறாங்க.